கோமியத்தில் சயின்டிஃபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது. நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு 5 பேப்பர், ஒரு பேட்டன்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன். ஏன்னா 5 research பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில், பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில் அந்த 5 பேப்பரை அனுப்புகிறேன். இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டன்ட்டும் அனுப்புகிறேன். அதில் நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்குது கோமியத்தில் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அன்றைக்கி சொன்னது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க.
இல்லைங்க சார், இப்போ கோமியத்தை நேரடியாக குடிச்சாவே உடம்பு சரியாயிடும் அப்படின்ற போல நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
அதான் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இல்லையா? இப்போ அதில் இப்போ இந்த anti fungal, anti bacterial, anti inflammatory properties அது அதில் இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிஃபிக்காக வேணும். சயின்டிஃபிக்காக ஒரு 5 பேப்பர் இருக்குது, 5 பேப்பர் அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க.
சார், இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து பஞ்சகாவியத்தை அப்படியே சாப்பிட முடியுமா? அதனால இப்போ
நாங்கள் வந்து ஒரு வருஷத்தில் எங்களுக்கு சில பண்டிகைகள் வரப்போது நாங்கள் பஞ்சகவ்யம் சாப்பிட்றோம். அது எங்கள் இதில் இருக்குது, எங்கள் இதில் பஞ்சகவ்யம் சாப்பிட்றது இருக்குது. நான் பஞ்சகவ்யம் சாப்பிடுவேனான்னு கேட்குறேன். யார் சாப்பிடுவேன் நிச்சயமாக.